ஓம் ஞானமுட்டீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து காசு, பணம், பொன், பொருளாதாரம், கௌரவம், அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். இந்த ஒட்டுமொத்த ஜாதகத்தில் இருக்க கிரகங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானை சுற்றியே தான் எல்லா விஷயமும் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் வந்து வலிமையாக இருக்க வேண்டும். அவர் நல்லவரா கெட்டவரா அப்படிங்கிறதை தாண்டி அவர் உங்கள் ஜாதகத்தில் வந்து வலிமையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே அசால்ட்டாக ஈஸியாக செஞ்சு வெளியே வந்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் அந்த குரு பகவானை நம்ம வந்து உங்கள் ஜாதகப்படி பிரபஞ்சத்தை அமைப்புப்படி பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் வலிமையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் விதி. அப்படி வலிமையாக இருந்தால் தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். ஆனால் அதே குரு பகவான் உங்கள் ராசி லக்கணப்படி பார்த்தீங்கன்னா அவர் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆதிபத்தியம் பெற்று வருவார். தனஸ்தானம், குட தனஸ்தானம், கடன் ஸ்தானம், நோய் ஸ்தானம், இப்படி ஏதோ சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மாறி மாறி வர்றாரு பார்த்தீங்களா. இந்த அமைப்புப்படி உங்களுக்கு வந்து அந்த குரு பகவான் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கணும் அப்படின்னா பன்னிரெண்டு ராசியில பிறந்த அன்பர்களுக்கும் வந்து நீங்க இந்த விஷயத்தை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில பொருளாதாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு நாளும் பின்தங்கி போகாது. அதே சமயத்துல உங்கள் கௌரவம் என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்து ஒரு நாளும் உங்களுக்கு வந்து அது பின்னோக்கி போகாது. உங்கள் குழந்தையுடைய ஆரோக்கியம், குழந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள், குழந்தையுடைய செல்வாக்கு, சொல்வாக்கு, அதே சமயத்தில் உங்களுடைய அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையில லட்சரியான ஒரு விஷயம் எல்லாமே இந்த குரு பகவானை சுற்றியே தான் இந்த இந்த அமைப்பு இருக்குது. நல்ல ஆழமா யோசிச்சு பாருங்க. முதல்ல வந்து உங்கள் ஜாதகம் நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னாச்சுன்னா இறை வழிபாடை எடுக்கணுமா, இறந்த வழிபாடை எடுக்கணுமா, அல்லது இரண்டு வழிபாடையும் ஒன்னா சேர்ந்து எடுக்கணுமா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி ஈஸியா நீங்க கடந்து வெளியே வந்துகிட்டே இருக்கலாம். இதுல வந்து அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி, எந்த சனி வேணாலும் வந்துட்டு போட்டோம். எந்த ஆறு எட்டு தசா புத்தி பாதகம் மாரகம் எந்த நிலையில் இருந்தாலும் கூட இந்த இறந்த வழிபாடா தெய்வ வழிபாடா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு அல்லது இரண்டையும் சேர்ந்து கலவையாக எடுக்கலாம்னு தெரிஞ்சு உங்கள் ஜாதகத்தை நீங்க ஆய்வு பண்ணி அதற்கப்புறம் நீங்க வழிபாடு முறையை தொடர்ந்தீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கையில உங்கள் ஆயுள் முடியும் வரை நீங்கள் வந்து கௌரவம் அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய விஷயம் சரி, தங்கம் நகை சார்ந்த விஷயங்கள் குருவால் கிடைக்கக்கூடிய அனைத்து வித செல்வாக்குகளையும் நீங்கள் அடையலாம். நல்ல ஆழமா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். குரு பகவான் வந்து கால தேவ கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி, அதாவது தனுசு ராசி தான் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான கோவில், இறைவன், தெய்வ வழிபாடு எல்லாமே, தெய்வ வழிபாடு எல்லாமே இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான வழிபாடு இல்லை. சிவ வழிபாடா இருக்கட்டும், முருகன் முருகன் வழிபாடா இருக்கட்டும், அம்பாள் தெய்வ வழிபாடா இருக்கட்டும், பெருமாள் சம்பந்தப்பட்ட வழிபாடா இருக்கட்டும், எல்லா தெய்வங்களுக்கும் காவல் தெய்வம் உள்பட. ஏன்னா அவர் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவன்.
அந்த இறைவன் ஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கும் குரு பகவானே வந்து பாத்தீங்கன்னா இறந்தவங்க என்று சொல்லக்கூடிய மோட்ச ஸ்தானத்துக்கும் அதிபதியா வர்றாரு. காலதேவ கணக்குக்கு பன்னிரெண்டாம் அதிபதி மோட்ச ஸ்தானம். அப்போ உங்களுடைய ஜாதகத்துல வந்து குரு பகவான் வந்து தெய்வ வழிபாடுல வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற இறைவனை சுட்டி காட்டுறாரா அல்லது இறந்த வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமைப்புல இருக்கிற அந்த ஸ்தானத்தை சுட்டி காட்டுறாரான்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் வழிபாடு முறையை நீங்க எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா குருவால் வரக்கூடிய தோஷங்கள் அடியோடு அழியும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கடனையோ நோயையோ பிரச்சனையோ கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களையோ விபத்து சார்ந்த விஷயங்களையோ ஒரு கௌரவ குறைச்சலையோ கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்புல இருந்தால் கூட இந்த வழிபாடு முறையை நீங்க எடுக்கும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும். எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் தான். இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, கொடுத்தது எல்லாமே என் தாய் முத்தாரம்மனே. சரி, இந்த இந்த இறை வழிபாடை நீங்க எப்படி எடுக்கலாம்? நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்கள் ஜாதகத்துல வந்து குரு பகவான் ஒரு ராசியில இருப்பார்ல, அந்த குரு பகவான் தனுசு ராசியோடு தொடர்புல இருக்கிறார்னு வைங்களாம். அப்ப அந்த தனுசு ராசி அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துக்கு உண்டான க கோவில். இந்த பிரபஞ்சத்துல நீங்க எந்த ஒரு கோவிலை வழிபாடு செஞ்சாலும் சரி, இறை வழிபாடு உங்களுக்கு பரிபூரணமாக உங்களுக்கு அந்த அருள், இறைவன் அருள் பரிபூரணமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது எந்த மாற்றமும் கிடையாது. கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு மாலை மரியாதைகள் பரிவட்டம் என்ன அப்படி எல்லாமே லட்சரியா. நீங்க கோயிலுக்கு போனா அப்படி கம்பீரமா போயிட்டு வழிபாடு செய்யும் போது இறைவனை தந்தேன்னு உங்களுக்கு வரம் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதே சமயத்துல ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த காலதேவ கணக்குப்படி ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த தனுசு ராசி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது இன்னொரு ராசின்னு சொல்றோம் பார்த்தீங்களா, மீன ராசி, அதுவும் சப்போர்ட் பண்ணுனா தான் உங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் சரியாக கையில வந்து சேரும். ஏன் நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், முழுமையான முழு யோகாதிபதியாக காலதேவ கணக்குக்கு படிதான் குரு பகவான் ஒன் ஒன்பதாம் அதிபதி. இந்த பிரபஞ்சத்துக்கு அவர் வந்து பாக்கியாதிபதி. ஆனால் உங்கள் ஜாதகப்படி கணக்கு பார்த்து கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ராசிப்படியோ லக்கணப்படியோ நீங்க கணக்கெடுத்து பாருங்க. ஒன்று ஆறாம் அதிபதியாக இருப்பார், இல்லை எட்டாம் அதிபதியாக இருப்பார், பாதகாதிபதியாக இருப்பார், மாரகாதிபதியாக இருப்பார். இப்படி ஏதோ ஒரு நிலையில தான் அவர் இருப்பாரே தவிர அவர் வந்து முழுமையான முழு யோகாதிபதியாக இருக்க மாட்டார். சரி, ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி இல்ல எனக்கு குரு வந்து ரெண்டுக்கு அஞ்சு கூடிய கிரகம் தான், முழு யோகாதிபதியா இருக்கிறார் அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த குரு எட்டுல மறைஞ்சிருப்பார், அது பத்துல போய் உட்கார்ந்துருப்பார். எட்டு அப்படின்னாச்சுன்னா என்ன? அது இறந்தவங்க சம்பந்தப்பட்ட அமைப்பு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த இறைவன் பிரபஞ்சத்துக்கு உண்டான இறைவனை நம்ம எல்லாரும் போய் எல்லா இடங்களிலும் போய் வழிபாடு செய்வோம். அது கண்டிப்பாக நன்மையும் கூட சிறப்பும் கூட. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளை கண்டிப்பாக அந்த இறைவன் உங்களுக்கு காத்து கொடுப்பான். ஆனால் காசு பணம் பொன் பொருளாதாரம் அப்படிங்கிற ஒண்ணு வேணும்ல, அதற்கு நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு முறை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இறந்தவங்க வழிபாடு என்று சொல்லக்கூடிய வழிபாடு முறைகள் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருந்தே தீரும்.
எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில குடும்பங்களில் முன்னோர்கள் வழிபாடுகள்னு சொல்லக்கூடிய தாத்தா பாட்டி என்று சொல்லக்கூடிய வழிபாடுகள், முன்னோர்கள் வழிபாடுகள் இருக்கும். சில குடும்பங்களில் அப்பா அம்மா சம்பந்தப்பட்ட வழிபாடு முறை இருக்கும். சில குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாய் தகப்பன் என்று சொல்லக்கூடிய அந்த உறவுக்கு பிறந்து இறந்த குழந்தை என்று சொல்லக்கூடிய பிறப்பிலே இறக்கப்பட்ட குழந்தை, கருவில் அழிக்கப்பட்ட குழந்தை, இது போன்ற உறவுகள் உங்கள் குடும்பத்தில் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதகப்படி அவங்களுக்கே குழந்தை அப்படிங்கிறது அபாசம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்பட்டு அல்லது பிறந்து இறந்து இது போன்ற வழிபாடு முறைகளையும் இருக்கும். ஏன்னா குருனா குழந்தை, குருனா கடவுள், குருனா ஜீன், குருனா உயிர், குருனா தாத்தா, குருனா பாட்டி, குருனா முன்னோர்கள், உயிர் உள்ள அனைத்து பொருள்களும் குரு பகவானையே சேரும். ஆனா நம்ம இறை வழிபாட வழிபாடோட நம்ம நம்ம கதையை நம்ம நிப்பாட்டிக்கிறோம் போதும் அப்படிங்கிறதுனால அப்ப என்ன ஆகும், பிரபஞ்சம் கொடுக்கிற விஷயத்த இந்த இறந்தவங்க வாங்கி உங்களுக்கு கொடுத்தா தான் அது வருமானமாக பொருளாதாரமாக கையில வந்து நிற்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலதேவ கணக்குப்படி மேசம் அப்படிங்கிறது ஒன்னாவது வீடு. அந்த ரெண்டா அந்த ஒன்னாவது வீட்டுக்கு ரெண்டாவது வீடு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷப ராசி. அந்த ரிஷப ராசி அப்படிங்கிறது ஒரு நல்ல குடும்பம், நல்ல வருமானம், பொருளாதாரம், சொல்வாக்கு, செல்வாக்கு, காசு பணம், லட்சரியான ஒரு வாழ்க்கை. ஏன்னா சுக்கிர பகவான் சம்பந்தப்பட்ட வீடு. அந்த வீட்டுக்கு அந்த மீன ராசி லாப ராசியாக செயல்படும். அப்போ பிரபஞ்சம் கொடுக்குற கொடுக்குற நீங்க சம்பாதிக்கிற காசெல்லாம் ஏன் கடனா போகுது? நீங்க சம்பாதிச்சுட்டு வர்றீங்க, ஒரு பத்துல ஒரு பத்து ஒரு பத்து லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, ஒரு நாலு வருஷத்துல ரெண்டு வருஷம் சம்பாதிக்கிறீங்க. அந்த கடனை ஒட்டுமொத்த அமைப்புல யாராவது ஒருத்தர் பிடிங்கிட்டு போயிடுறாங்கல்ல, கடனாக ஏதோ ஒன்று வாங்கிட்டு போயிடுறாங்க. அது மூலமாக உங்க வாழ்க்கை பின்னோக்கி நகருது பாத்தீங்களா? இதுக்கு எல்லாமே இந்த பிரபஞ்சம் தான் காரணம். இந்த பிரபஞ்சத்தில் நீங்க எடுக்கக்கூடிய வழிபாடு முறைகளை சரியாக எடுக்கும் பட்சத்துல தான் நீங்க இதெல்லாம் அடைய முடியும். ஏன்னா நல்லா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலதேவ கணக்குக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், பொருளாதாரம், உங்களுடைய கல்வி ஸ்தானம், உங்களுடைய கௌரவ அந்தஸ்து சம்பந்தப்பட்டது, உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே அது வருமானத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஸ்தானம். நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னா கூட ரிஷபராசி வலுவாக இருக்க வேண்டும். அந்த ரிஷப ராசிக்கு இந்த மீன ராசி லாப ராசியாக செயல்படுறதுனால அது இறந்தவங்களை குடு குறிக்கிறதுக்கு உண்டான அது ஸ்தானம். ஏன்னா அது மோட்சஸ்தானம் காலதேவ கணக்குப்படி. அது பன்னிரெண்டாம் இடம். நல்லா வாழ்ந்து மறைந்த முன்னோர்களையும் சேரும், அற்ப ஆயுள்ல இறந்து போன குழந்தைகளையும் சேரும், அப்பா அம்மா போன்ற உறவுகள், உங்களுடைய உடல்ல உருவான ஒரு ஜீன்ல உருவான உங்கள் குழந்தை, உங்களுடைய தாய் தந்தை சம்பந்தப்பட்ட உறவுல உருவான ஒரு குழந்தை, அப்ப தாத்தா பாட்டி என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய உடல் உடல் சம்பந்தப்பட்ட அமைப்புல உருவான ஒரு குழந்தை, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இறந்திருக்கிற அமைப்புல உள்ள வரும் பட்சத்துல தான் அந்த குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் அவர் ஆறாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ பத்தாம் இடத்துலயோ பன்னெண்டாம் இடம் என்று சொல்லி கர்மஸ்தானத்திலேயோ பத்தாம் இடம் கர்மஸ்தானத்திலேயோ அவர் போய் கரெக்டா உங்க ஜாதகத்துல உட்கார்ந்திருப்பார்.
அப்போ இறை வழிபாடை நீங்க எந்த அளவுக்கு ஆழமா இருக்கிறீங்களோ அதே அளவுக்கு அந்த இறந்தவங்க என்று சொல்லக்கூடிய அந்த முன்னோர்களை நினைத்தும் அவங்களுடைய குழந்தைகள் நினைத்தும் தெய்வங்களாக நீங்க வழிபாடு செய்யும் பொழுது, அவங்களை நினைத்து நீங்கள் வந்து உண்ண உணவு கொடுத்து வழிபாடு செய்யும் பொழுதுதான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து வித உங்கள் ஜாதகப்படி கொடுக்கக்கூடிய அனைத்து வித அந்த ஆதிபத்தியம் சம்பந்தப்பட்ட கெடு பலன்களை அனைத்துமே அப்படியே சல்லடை போட்டு சலிச்சு அதுல இருந்து வரக்கூடிய அருமையான முக்கியமான விஷயங்களை, யோகமான விஷயங்களை உங்களுக்கு பரிபூர்ணமாக அருள்வாங்க. இது என் அன்னை எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம். ஆனா நம்ம என்ன பண்றோம், போறோம் ஒரு அம்மன் கோயில் சாமி கும்பிடுறோம், ரெகுலரா வெள்ளிச்செவ்வாய் சாமி கும்பிடுறோம், அதோட நம்ம கதை நிப்பாட்டிக்கிறோம். அப்படியே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா என்ன ஒரு முருகன் கோயில் ஒரு ஒரு நாலு நாள் விரதம் இருக்கும், நாற்பது நாள் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுட்டு அப்படியே அதோட விட்டுறோம். ஆனால் பிரபஞ்சத்துக்கு உண்டான அமைப்பை நீங்க சரியா கையில் எடுக்கிறீங்க, இறந்தவங்களை மறந்துடுறீங்க. அந்த மறதியின் வெளிப்பாடு உங்கள் வாழ்க்கையில வந்து கஷ்டம் நஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நல்ல ஆழமா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். எப்போ ஒருவர் குடும்பத்துல வந்து குழந்தை என்று சொல்லக்கூடிய ஒரு கருகலைப்பை ஒரு நபர் நடத்துறாங்களோ, இல்லை கரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அழிய ஆரம்பிக்குதோ, இல்லை அதுவாக அழிஞ்சாலோ, உடல் சார்ந்த விஷயத்தால் அழிஞ்சாலும் சரி, நீங்கள் அழிச்சாலும் அழிக்கப்பட்டாலும் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை நீங்கள் எப்போ அரங்கேற்றம் பண்றீங்களோ, எப்போ உங்களுக்கு நடக்குதோ அந்த நிமிஷத்துல செக் பண்ணி பாருங்க. உங்கள் பொருளாதாரம் படிப்படியா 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 அப்படியே குறைஞ்சி கடன்ல வந்து நீங்க சிக்க சிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா குரு என்று சொல்லக்கூடிய ஒரு ஜீன், குரு என்று சொல்லக்கூடிய ஒரு கடவுள், குரு என்று சொல்லக்கூடிய ஒரு உயிர் உங்கள் குடும்பத்தில் உங்கள் வம்சத்தில் நீங்கள் ஆசையில் உருவாக்கிய அந்த குழந்தை, அம்மா அப்பா தாத்தா பாட்டி இவங்க உருவாக்கின இந்த குழந்தை அப்படிங்கிறது எப்போ வயிற்றுல இருந்து அது அழிஞ்சு அல்லது பிறந்து இறந்து இந்த மாதிரி சம்பவம் நடக்குதோ அதுக்கப்புறம் படிப்படியாக அவங்க வாழ்க்கை குறைஞ்சிக்கிட்டே வரும். தாத்தாவுக்கு இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னா இவங்க வம்சத்தை தாத்தாவோட தாத்தாவுக்கு இந்த அமைப்பு இருக்கு அப்படின்னு வைங்களேன், அது உங்களுடைய அத்தை உறவாக வரும், அல்லது அல்லது சித்தப்பா உறவு பெரியப்பா உறவாக வரும். அப்போ நல்லா கணக்கு பண்ணி பாருங்க, நீங்க வழிபாடு செய்யாம விட்டுருப்பாங்க தாத்தா பாட்டிகள்லாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்க அப்பாவுடைய வாழ்க்கை தரத்தை கணக்கு பண்ணி பாருங்க, அப்படியே நடுத்தரமா போகும், பெரிய லெவலில் சோபிக்காது. சரி, இதே அமைப்பு உங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இந்த அமைப்பு இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல நல்லா செக் பண்ணி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில வந்து பெருசா இருக்காது. அவங்க வாழ்க்கைய வந்து அவங்க இந்த சம்பவம் அவங்க நடந்திருக்கு அப்படின்னாச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த குழந்தை பெண் குழந்தையா இருந்தால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு தோஷமாக நிலையிலையும், அதே சமயத்தில் ஆண் குழந்தையாக இருந்தால் உங்களுக்கு வந்து தைரியம் வீரியம் இல்லாமல் ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாம நம்மளே எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்க முடியாத கோழைத்தன்மையோடு இருக்கிறதுக்கு உண்டான சூழலை தான் அந்த, அந்த குடும்பங்கள் அப்படியே வளர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த இறந்தவங்களை நீங்க வழிபாடாக நீங்க எடுக்கும் பொழுது, அவங்களை நினைக்கும் பொழுது உண்ண உணவு, உடுக்க உடை, தண்ணி, ஆகாரங்கள் இப்படி நீங்க என்ன என்ன சாப்பிட்றீங்களோ என்ன என்ன வாங்குறீங்களோ அனைத்துமே வச்சு நீங்க படைச்சு நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது மட்டும்தான் அந்த ஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய, ஏன்னா ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவானே வந்து இறந்த ஸ்தானத்துக்கு அதிபதியா வந்துடுறாரு பாத்தீங்களா. இறந்தது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளை விட்டு விலகி போனது, இறைவன் அப்படிங்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் தான் சொல்றோம், சரிங்களா? ஆனால் அவன் உங்களுடைய உணர்விலேயே இருக்கிறான். நீங்க இறைவனை போய் யாருமே கோவில கண்ணால பார்க்கறது கிடையாது. நம்பிக்கையின் பேர்ல தெய்வத்தை வழிபாடு செய்கிறோம். அங்கேயும் போனால் தெய்வ அதிர்வுகள், தெய்வத்தின் கடைக்கன் பார்வை நம்ம படுது, நம்ம நல்லா இருக்கிறோம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா அதே மாதிரி இறைவனுக்கு இறைவனுக்கு ஈக்குவலா அப்படின்னு சொல்றதை விட இறைவனாகவே நீங்கள் நினைத்த அந்த குருவை, அந்த குழந்தையை, அந்த தெய்வத்தை, தாத்தாவை, பாட்டியை, அப்பா அம்மா போன்ற உறவுகள், முன்னோர்கள் பந்த சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்தையும் கரெக்டா யார் ஒருத்தர் கையில புடிச்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற நீங்கள் இஷ்டப்படுற எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் சரி, எந்த தெய்வமா இருந்து போட்டு, அது காவல் தெய்வமா இருக்கட்டும், விநாயகரா விநாயகரா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், முத்தாரம்மையன் தாய் முத்தாரம்மனா இருக்கட்டும், அல்லது அங்காள பரமேஸ்வரி, இப்படி எந்த எண்ணற்ற தெய்வங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் இந்த இறந்த வழிபாடையும் யார் ஒருத்தர் கரெக்டாக கையில பிடிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில வந்து ஏழு சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, எந்த சனினாலும் வந்துட்டு போட்டு ஆறு எட்டு ஆறு எட்டு தசா பூத்தி எது நடந்தாலும் சரி, இவங்க வாழ்க்கையில வந்து தோல்வி என்பது ஒரு நாளும் இருக்காது. எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் அப்படி அடியோட மாறி போகும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்க. இறைவன் எல்லா விஷயத்துமே ரெண்டு ரெண்டா கொடுத்துருக்கான். ஒரு கண்ணு கொடுத்தா ரெண்டு, மூக்குன்னு கொடுத்தா ரெண்டு ஓட்டை, கை கொடுத்தா ரெண்டு, கால் கொடுத்தா ரெண்டு, எல்லாமே ரெண்டு ரெண்டா கொடுத்துருக்கான். ஒரு கையை வச்சு நீங்க இப்படி ஓங்குனீங்கன்னா அடிக்க வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இறந்தவங்க ஒரு கை இறைவன் கை, இன்னொரு கை இறந்த கை, இந்த இரண்டையும் ஒன்னா சேர்க்கும் போது தான் அங்கே வழிபாடு முறை முழுமையாக பூர்த்தி அடையுமே தவிர, நீங்க ஒரு கையை மட்டுமே நீங்க தூக்கி நிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அது மரியாதை குறைவாகத்தான் யாரும் தான் பார்ப்பாங்க, பாத்தீங்களா? அதே மாதிரி தான் இறைவனை நீங்கள் கரெக்டாக கையில பிடிக்கணும். ஆனால் அதுக்கு உங்க ஜாதகம் சப்போர்ட் பண்ணணும். உங்க ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகள் என்னென்ன தன்மையில இருக்குது, உங்க ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகள் வந்து எந்த உறவை குறிக்கிறதுக்கு உண்டான அமைப்பில் இருக்குது, தாத்தா வழிபாடா, பாட்டி வழிபாடா, அம்மா அப்பா வழிபாடா, குழந்தை வழிபாடா, அத்தை வழிபாடா, தா தாய்மாமன் வழிபாடா, சித்தி வழிபாடா, சின்னம்மா வழிபாடா, பெரியம்மா வழிபாடா, மருமகன் வழிபாடா, மருமகள் வழிபாடா, இப்படி எண்ணற்ற வழிபாடு இருக்கு பார்த்தீங்களா? அந்த குழந்தை உருவத்தில் இருக்க அந்த வழிபாடு இருக்கு பார்த்தீங்களா? இது எல்லாமே அந்த குரு பகவான் எங்க நிற்கிறாரோ அதை வச்சு துல்லியமா சொல்ல முடியும். அந்த குரு பகவான் எங்க நிற்கிறாரோ அதுதான் உங்கள் கடவுள். குரு எங்க பார்க்கிறாரோ அங்கதான் உங்கள் இறைவன் இருக்கிறான். குரு எந்த ஸ்தானத்தை பார்க்கிறாரோ, எந்த ராசியை பார்க்கிறாரோ அங்கதான் உங்களுக்கு உண்டான இறைவன் இருக்கிறான். அதை கரெக்டாக கையில பிடிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் நீங்க வாழ்க்கையில கஷ்டம், எந்த விஷயம் கஷ்டம் அப்படிங்கிறது எல்லா மனுஷனுக்கும் இயற்கையில வர்றதுதான். ஆனால் அதை அப்படி ஈஸியாக தூக்கி தோல்ல போட்டுட்டு இந்த பக்கம் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம், அசால்ட்டா போகலாம். ஆனால் ஒரே வழிபாடை மட்டும் தான் நம்ம எடுப்போம், எனக்கு இறந்த வழிபாடு தேவையில்லை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா ஒத்த கால் செருப்பு போட்டுட்டு நீங்கள் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். இறந்த வழிபாடையும் தெய்வ வழிபாடையும் கலந்து எடுத்தீங்க அப்படின்னாச்சுன்னா இரண்டு காலையும் செருப்பு அல்லது ஷூ போட்டு நீங்கள் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். அது வாழ்க்கை என்கிற அந்த ஓட்டப்பந்தயமாக நீங்கள் முழு கணக்கெடுத்து பாருங்க, உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? அப்போ உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா, முதல்ல உங்க ஜாதக குரு பகவான் எங்க இருக்கிறார், என்ன தன்மையில இருக்கிறார், என்ன அமைப்புல இருக்கிறார், இறந்த வழிபாடை கொண்டு வர்றாரா, தெய்வ வழிபாடை கொண்டு வர்றாரா, இல்லை இரண்டையும் கலந்து கொண்டு வர்றாரா, நீங்க கரெக்டாக செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து உங்க ஜாதகத்தை ஒரு ஆய்வு பண்ணி அப்படி கரெக்டாக துல்லியமாக எடுத்தீங்கன்னா அவரவர் ஜாதகத்தில் அந்த குரு துல்லியமாக சொல்லிக் கொடுப்பார். நீங்கள் உடனே கேட்கலாம், எங்கள் ஜாதகத்தில் அப்படி இருக்குன்னா குடும்பத்துக்கே அப்படித்தானே வரும் அப்படின்னு யோசிக்கலாம். தவறு. ஒருவருடைய கர்மா இன்னொருத்தர் கர்மாவை சேர்ந்து இருக்கவே இருக்காது. உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள பெரியப்பா வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அமைப்பில் குரு பகவான் இருந்தால், உங்களுடைய மனைவி ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து தன்னுடைய குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயம் வயிற்றுல க கருவில் உருவான குழந்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற அமைப்பில் இருந்தால், அதே சமயத்தில் உங்களுடைய குழந்தை ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதே பெரியப்பா தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. அதே அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து சகோதர உறவு சம்பந்தப்பட்ட அமைப்பை வழிபாடு செய்யணுமானா அப்படி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருக்கு அப்படி இருந்தால் இன்னொருத்தருக்கு அது மாறி வரும். அது அண்ணனா தங்கச்சியா அப்படிங்கிறது. ஏன்னா அந்த ஒவ்வொரு ஜாதகத்திலையும் குரு பகவான் யாரை சுட்டி காட்டுறாரோ, யாரை கை நீட்டுறாரோ அவர் தான் உங்களுக்கு கடவுளாக இருக்க முடியுமே தவிர எல்லாருக்கும் எல்லா கடவுளும் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சப்போர்ட் ஆகாது. இது இறந்த வழிபாடு கணக்கு கரெக்டாக புரிஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். தெய்வ வழிபாடு அது நீங்கள் இஷ்டப்பட்டு செய்கிறது, அது எல்லா தெய்வத்தையும் இஷ்டப்பட்டு வழிபாடு செய்கிறது, சரிங்களா? அது உங்கள் இஷ்டம், உங்கள் மனம் போன போக்கில் போய் வழிபாடு செய்கிறது. அது எல்லா தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். ஆனால் வீட்டில் இறந்து போன அந்த வழிபாடு அப்படிங்கிறது அது யார் அப்படிங்கிறது அந்த குரு பகவான் தெள்ள தெளிவாக சொல்லிக் கொடுப்பார். சரி, இதை எடுத்து கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடியேனால் என் தாய் முத்தாரம்மன் அருளால், சரிங்களா, என் தாய் எனக்கு கொடுத்த இந்த என் ஞானத்தால் அடியேனால் துல்லியமாக இந்த உறவு இந்த அமைப்பில் இருந்தால் இப்படித்தான் இருக்கணும், அது துல்லியமாக எடுத்து கொடுத்து வழிபாடு செய்வதற்கு என்னால் எடுத்து கொடுக்க முடியும். சரிங்களா? எல்லாம் இந்த பெருமை எல்லாமே என் தாய் முத்தாரம்மனையே சேரும். அப்போ வாழ்க்கையில் ஜெயிக்கணும் முடிவு பண்ணிட்டீங்களா? யாரை வழிபாடு செய்யணும்னு முதல்ல முடிவு பண்ணுங்க. பிரபஞ்சம் பிரபஞ்சத்துக்கு உண்டான கடவுளை விட்டுருங்க, அதை நமக்கு ரெகுலராக வழிபாடு செய்கிறது தான். இறந்தவங்க அமைப்பில் வந்து யாரை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும்? முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணுமா, இல்லை அவங்களுக்கு உணவு வச்சு வழிபாடு செய்யணுமா, அல்ல பிண்டம் தர்ப்பணம் பண்ணி தர்ப்பணம் கொடுத்து பிண்டம் வச்சு வழிபாடு செய்யணுமா, இல்லை தினசரி ரெகுலராக வீட்டில் வச்சு வழிபாடு செய்யணுமா அப்படிங்கிறது அவரவர் ஜாதகத்தில் இருக்கிற குரு பகவானை வச்சு தெள்ள தெளிவாக இருக்கலாம். அப்படி நீங்கள் செய்யும் போது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை ஜெயிக்கும்.